ஓகே மக்களே, இந்த வீடியோவில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா அந்த கட்சிக்குள்ளாக ஒரு சில பிரச்சனைகள், உட்கட்சி பூசல்கள் எழும்புறது சகஜம்தான். ஆனால் ஒரு கட்சியில் கட்சிக்காக உழைக்கிற அவங்களுக்கு உரிய அந்த ஒரு மரியாதை கிடைக்கணும், ஒரு பதவி கிடைக்கணும். அது முக்கியமான ஒன்று. இன்றைக்கி எத்தனையோ கட்சிகள் நம்ம தமிழகத்தில் வந்திருக்கு. எல்லா கட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தின் அடிப்படையிலையும் சரி சீட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், ஜாதியின் அடிப்படையில் சீட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், பணத்தின் அடிப்படையில் வசதியின் அடிப்படையில் சீட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் எல்லா கட்சிகளிலும் பழக்கமாயிருச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிறைய படங்களில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். கட்சிக்காக பாடுபடுறவங்க ஒரு பேர் இன்னமும் இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இதுக்கு இடையில வந்து ஒரு சில கிரப்பு என்ன பண்ணுறானுங்க, கட்சியில் வந்துட்டு அவனுங்க உள்ள வந்துட்டு அவனுடைய சுய ஜாதியை வச்சுக்கிட்டு அந்த மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டு என்கிட்ட காசு இருக்குது அப்படிங்கிற இதை வச்சுக்கிட்டு ரவுடிஷத்தை வச்சுக்கிட்டு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அதான் இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு நான் உள்ளே வர்றது. உள்ளே வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடும்ப அரசியலை மாற்றுறது. இவன் ஒரு பொறுப்பில் வந்த உடனே இவன் என்ன பண்ணுறான், காசை செலவு பண்ணுறான். இது கட்சிங்கிறது இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் நிறைய இடங்களில் நம்ம பார்க்க முடியுது, அந்த கட்சி ரீதியாக இருக்கிறவங்க அவங்களுடைய குடும்பங்கள், அவங்களுடைய பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்கள நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும். அண்ணன் தம்பி நாலஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னா நாலு பேர் நாலு பேர் கட்சியில் இருப்பாங்க. காரணம், எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சியின் மூலமாக வருகிற வருமானம் நமக்கு குறையக்கூடாது, அந்த கட்சியின் மூலமாக கிடைக்கிற சப்போர்ட் நமக்கு குறையக்கூடாது. இந்த மாதிரி ஜாதியை பின்புலத்தை வைத்து பொருளாதாரத்தை வைத்து இந்த மாதிரி வந்து உள்ளே வர்றது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். நம்முடைய கொள்கை தலைவர்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெரியார், தந்தை பெரியாராக இருக்கட்டும், வேலு நாச்சியார் அவர்களாக இருக்கட்டும், அஞ்சலை அம்மாள், காமராஜர் ஐயா அவர்களாக இருக்கட்டும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா மதத்தை கடந்து மதச்சார்பற்ற தலைவர்கள், கொள்கை தலைவர்கள்.
அதனால் வந்து நம்முடைய கட்சியில் இந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடோ எந்த ஒரு பிரிவினையும் இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள் மட்டுமே, உழைக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே, உழைத்தவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகளும் பதவிகளும் வழங்கப்படுன்ற மாதிரி பயங்கரமாக ஆணித்தனமாக பேசியிருந்தார். சரி, ஓகே. இந்த sathya nandhakumar இந்த அந்த மேடம் வந்து அவங்களுடைய வீடியோவில் மிகவும் வேதனைப்பட்டு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நற்பணி மன்ற கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக இந்த விஜய் இயக்கத்தில், மக்கள் இயக்கத்தில் இருந்தாங்க இருந்திருக்கிறாங்க. பிற்பாடு இந்த கட்சி ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பின்னும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், சில வயநாடு அந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் அந்த மாதிரி நிர்வாக, அதாவது நிவாரணம் திரட்டுறதுலேருந்து நிறைய சமூக நல விஷயங்களுக்கு மக்களுக்கோடு நின்று உதவி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஹைலைட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தேனி மாவட்ட அந்த இப் தற்போதைய மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் இவரை வந்து டாமினேட் பண்ணி இவங்களை டம்மி பண்ணி அவங்களுடைய ரிலேட்டிவில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய போஸ்டிங்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, நியமிச்சிருக்கிறாங்க. இதை தாங்க மாட்டாமல் தான் இவங்க ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நடக்குது, இதுக்கு வந்து தளபதி தான் எனக்கு நியாயம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறாங்க. இது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க நாள். இன்றைக்கி இப்படி இந்த ஒரு வீடியோ அவங்க மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து கட்சிக்கு களங்கப்படுத்துறதுக்காண்டி நான் போடலை, கட்சிக்குள்ளாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது, இதை வந்து தளபதி உடனே வந்து என்ன பண்ணணும், அகற்றணுன்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதை வந்து கண்டிப்பாக thalapathy vijay அவர்கள் இதை கண்டிப்பாக என்ன பண்ணுவார், அந்த இவங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு பாராட்டுவார். ஏன்னா ஒரு கட்சி ஒரு தொடக்க நாள், அதனால் வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக கட்சியை பற்றி கட்சியை பற்றி கிடையாது, கட்சிக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் வெளியே இந்த மாதிரி வெளியே வந்து சொல்லும்போது தான் அந்த தலைவர்கள் அதற்கான ஒரு நடவடிக்கையை எடுத்து இனிமேல் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் என்ன பண்ணுவாங்க, ஸ்டெ இது ஸ்டெப் எடுப்பாங்க. இவங்க மேலே இருக்க அலி என்ன அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க மேலே பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் இருக்குது, அதனால் வந்து உன்னைய வந்து இந்த மகளிர் அணிக்கு இதாக போட பொறுப்பாளராக போட முடியாது அப்படின்ற மாதிரி இவங்களை ஓரம் கட்டுறாங்க. அதுக்கு இந்த sathya nandhakumar அவர்களும் அவர்கள் தரப்பிலிருந்து அந்த எவிடன்ஸையுமே வைக்கிறாங்க. இந்த மாதிரி என் மேலே எந்த ஒரு கேஸும் இல்லை அப்படிங்கிறதையும் வைக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப தான் இந்த குற்றச்சாட்டை வச்சு தான் இவங்களுக்கு வர வேண்டிய அந்த பதவியை அந்த தேனி மாவட்ட தற்போதைய பொறுப்பாளராக இருக்கிற மாவட்ட செயலாளர் தன்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு அதை கொடுக்குறார். அதை வச்சு தான் இவங்க வந்து வீடியோ போடுறாங்க. இந்த மாதிரி வந்து குடும்பத்துக்குள்ளாக சொந்த ஜாதிக்குள்ளாக இருக்கிற ஒரு ஜாதியை அதை வச்சு பண்ணுறாங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், Thalapathy Vijay அவர்கள் வந்து இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணுன்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறாங்க. இதை தான் இந்த வீடியோவோட அவங்க முழுக்க சொல்லியிருக்கிற விஷயங்கள். ஸோ நம்மளும் வந்து நம்மளுடைய வீடியோக்களில் நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, என்றைக்கு வந்து ஒரு கட்சிக்குள்ளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதிய ஜாதியவாதமோ மதவாதமோ உள்ளே வருதோ அன்னைக்கு அந்த கட்சி ஒன்றுமில்லாமல் போயிடும். அது ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த விஷயத்திலிருந்து நம்ம எல்லா கட்சிகளும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லா கட்சிகளிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊழல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஒரு கட்சியில் அவன் சித்தப்பா இருக்கானா பெரிய பையன் இன்னொரு கட்சி, அதே கட்சியில் இன்னொரு ஏரியாவில் இன்னொரு பொறுப்பில் இருப்பான். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஒரே சமுதாயத்துக்காரன் ஒரே கோஷ்டி இந்த குடும்பத்துக்காரங்க இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள ஊழல் பண்ணாலும் வெளியே சொல்ல மாட்டானுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும். இதெல்லாம் தவிக்கணும், கட்சியோட பேர் கெட்டு போகக்கூடாது, கட்சி இன்னும் மேன்மேலும் வளரணும் அப்படின்னா அடிமட்டத்தில் இருக்கிறாங்கல்ல, அந்த கடைசி வரைக்கும் கட்சிக்காக உழைக்கிற, கட்சிக்காக வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க வந்து எல்லா பொறுப்புகளையும் வரணும். நிறைய கட்சிகள் கட்சி தொடங்குறப்ப முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வந்து பேசுவாங்க. இந்த கட்சியில் வந்து யார் வந்து காலங்காலமாக பாடுபட்டிருக்காங்க, போஸ்ட் விட்டுருக்காங்களோ அவங்களுக்கு தான் பொறுப்பு, அவங்களுக்கு தான் பதவி அப்படின்னு. ஆனால் ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே உல்டாவாக மாறிடும். உண்மையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்சிக்காக பாடுபடுகிறவர்கள், போஸ்ட் ஒட்டுறவங்கள, கட்சிக்காக போராட்டங்களில் ஈடுபடுறவங்க எல்லாருக்கும் போஸ்டிங் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லவே கிடையாது. இப்போ இருக்கிற கட்சிகளில் அந்த மாதிரி பாசிபிலிட்டியே இல்லை. உன்கிட்ட காசு இருக்கா, தேர்தலை சமாளிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உனக்கு காசு இருக்கா? இன்னொரு விஷயம், எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமா உன்னால்? இவங்கள சமாளிக்க முடியுமா? இந்த ஓட்டை உன்னால் வாங்க முடியுமா? அந்த ஜாதிக்காரனோட ஓட்டை வாங்க முடியுமா? இந்த ஜாதிக்காரனோட ஓட்டை வாங்க முடியுமா? இது எப்படி உன்னால் முடியும்? இந்த மாதிரி ஆளை தான் எடுத்து என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி கட்சிக்குள்ளே போஸ்டிங் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப எங்கே ஊழல் குறையும்? ஸ்டார்டிங்கில் நல்லா தான் போகும். கடைசியில் கட்சி ஆரம்பிக்கிறப்ப எல்லா கட்சியும் நல்ல கட்சியே, நல்ல நோக்கத்தோடு நல்ல கொள்கைகளோடு தான் ஆரம்பிக்கப்படுது. ஆனால் அந்த கட்சி இந்த மாதிரி வந்து விஷக்கிருமிகள் உள்ளே வர வர தான் அந்த கட்சி என்ன கட்சி ஆகுது, விஷமான கட்சியாக மாறுது. காரணமே இதுதான். நமக்கு தெரிந்து ரீசெண்டாக நிறையா கட்சிகள் ஆரம்பித்தாங்க, வச்சாங்க, பயங்கரமாக பேசுனாங்க, வச்சாங்க. ஆனால் ஒரு தேர்தல் வருது, அந்த தேர்தலில் அந்த தொகுதிகளில் எந்த ஜாதி எந்த கம்யூனிட்டி மெஜாரிட்டியாக இருக்கோ அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறான். பயங்கரமாக பேசுகிறாங்க, எங்கள் கட்சிகள் அது கிடையாது அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியில் அந்த கட்சியில் அந்த எப்படி சொன்னால் அந்த தொகுதியில் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் எல்லா கட்சிகளையும் நடக்குது. இந்த இது மாறணும். இதை மாறினா மட்டும்தான் ஒரு தூய்மையான ஒரு அரசியல், ஒரு தூய்மையான ஒரு அரசியல் கட்சி வந்து வரும். இதுக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இன்றைய சூழலில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இந்த TamilagaVetriKazhagam இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு கட்சிகளில் ஜாதிய பூசல் பூசாமல் அவனுக்கு தெரிஞ்சவன் அவன் சொந்தக்காரன் அந்த மாதிரி ஆட்களை கட்சி பொறுப்புகளை போடாமல், கட்சி சின்ன பொறுப்புகளாக இருந்தாலும் மேலிடத்துலேருந்து அனுமதி பெறணும். அந்த மாதிரி அனுமதி பெற்று தான் கட்சி பொறுப்புகளை போடும்போது தான் இந்த மாதிரி குழப்பங்களோ உள்கட்சி பூசல்களோ கட்சிக்காக உழைக்கிறவர்களுடைய அவருடைய நிலைமையோ மாறும். ஸோ கண்டிப்பாக வந்து thalapathy vijay அவர்கள் அதை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது எல்லாரும் நம்புகிறோம். கண்டிப்பாக நம்புவோம், நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகள், ஏற்கனவே ஆட்சி செய்கிற கட்சிகள், ஆட்சி செய்கிற கட்சிகள், ஆட்சி செய்ய துடிக்கிற கட்சிகள் எல்லாமே வந்து இந்த தவறை நிறையா பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் அந்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய, அதுக்கு ஜெயிக்கலாம், ஆட்சி செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் மக்கள் மத்தியில், அதாவது நடுத்தர மக்கள் மத்தியில், ஒரு சாமானிய மக்கள் மத்தியில், எந்த கட்சியும் சாராத மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரே கிடையாது எந்த கட்சிக்குமே. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஜாதியவாதம், இந்த எப்படி சொல்கிறதுனா குரூப்டிசம், இந்த விஷயங்கள் இருக்கிறதுனால அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கட்சி அப்படின்னா இந்த இந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ் எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த கட்சினா இந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு மென்டாலிட்டியை உருவாக்கி விட்டுட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த TamilagaVetriKazhagam வந்து அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வரணும். மக்களுக்கான ஒரு அரசியலை கொடுக்கணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமான அரசியலாக இருக்கணும். அந்த இடத்துல எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல், எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் ஒரு சுமூகமான ஒரு இது தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய எந்த கள்ளம் கபடமற்ற ஒரு தூய்மையான அரசியலை இந்த TamilagaVetriKazhagam செய்யுங்கிறத நம்புவோம். இதற்கு thalapathy vijay அவர்கள் மட்டும் கிடையாது, அவருடைய ரசிகர்களும் சரி இதை மனசில் கொண்டு, ஏன்னா ம ரசிகர்கள் எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த ரசிகர்கள் போர்வையில் என்ன பண்ணுறானுங்க ஒரு சில பேர் ரசிகர்களுடைய போர்வையிலேயே தன்னுடைய சுய லாபத்துக்காக இந்த மாதிரி உள்ள கட்சிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அதை வச்சு நிறையா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப்லாம் உள்ளே வரானுங்க. அவனுங்களை பூரா அடித்து வெளியே பற்றி விடணும். பற்றி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கெல்லாம் நீ வந்து எல்லாமே நல்லா ஆயிரும். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த தேனி மாவட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக thalapathy vijay அவர்கள் கரெக்டாக அதை வந்து பேசி எடுத்து அந்த பெண் நிர்வாகிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் உழைச்ச அந்த உழைப்புக்கேற்ற ஒரு பொறுப்பை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவர்களுக்கு தைரியத்தை விஜய் அவர்கள் கொடுக்கணும். இந்த வீடியோ பார்க்குற விஜய் ரசிகர்கள் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கட்சி வளரணும் அப்படின்னா இதில் இந்த கட்சியில் நீங்கள் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் நீங்கள் முழு மனதோடு செயல்படும் போது தான் அந்த கட்சி வளரும். இல்லை அப்படின்னா மற்ற கட்சிகளைப் போல் உங்கள் கட்சி மாறிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இதுதான் அந்த வீடியோ மூலமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. TamilagaVetriKazhagam இந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். thalapathy vijay அவர்கள் இந்த மாதிரி உட்கட்சி பூசல்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், தகுந்த நியாயத்தை கொடுப்பாரா இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போவாரா அப்படிங்கிற கேள்விகள் எழும்பும். அதற்கு பதில் சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருமே உங்களுக்கு நம்ம நினச்சிருக்கலாம் வெற்றிமாறன் சார் வந்து ஜாயின் பண்ணிட்டாரா அப்படின்னு பார்த்தா இல்லை, அது ஒரு ரூமராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பனையூரில் வந்து கொள்கை தலைவர் கட்சியோட கொள்கை தலைவர்களுக்கு வந்து மரியா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் விஜய் அவர்கள். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய செருப்பை கழட்டி வச்சுட்டு தான் அந்த ப அந்த அந்த தலைவர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, மாலை அணிவிக்கிறாரு. போகும்போது தன்னுடைய செருப்பை தன்னுடைய கையில் எடுத்துகிட்டு போகிறாரு, வேறு யாரையும் எடுக்க சொல்லலை. ஒரு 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 சராசரி மனுஷன் அவர் நினச்சிருந்தா அவர் அசிஸ்டண்ட்டாக எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவருடைய செருப்பை அவரே எடுத்துகிட்டு போகிறார். இங்கிருந்து ஒரு மனுஷனுடைய ஒரு உண்மையான ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் வெளிப்படுது. இவரை பின்பற்றுகளுக்கு இது ஒரு ஒரு முன்மாதிரி ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் பாராட்டுக்குரிய ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி இந்த விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சகோதரி டிவிகே பெண் பெண் நிர்வாகி கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த வீடியோவுக்கு பதில் கண்டிப்பாக தளபதியிடம் கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ கட்சிகளில் இந்த மாதிரி ஜாதிய உட்கட்சி இந்த ஜாதிய வாசம் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி அவர்களுக்கு தெரிந்த அவர்கள் சொந்தக்காரர்கள், ரிலேட்டிவ் இந்த மாதிரி ஆட்களை உள்ளே கொண்டு வந்து திணிக்கிறதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. உடனே வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அண்ணன் தளபதி அவர்கள் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்கிறத நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பார்ப்போம் இன்னொரு வீடியோவில்.